வணக்கம், ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் கோபிநாத். தலைப்புச் செய்திகள். அங்கோலாவுடனான நல்லுறவு வலுவடைந்து வருவதாக குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். உத்தராகண்ட் அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி கண்டு வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். பீகார் சட்டப்பேரவைக்கு இரண்டாவது மற்றும் இறுதிக்கட்டமாக நாளை மறுநாள் தேர்தல் நடைபெறவுள்ள நூற்று இருபத்தி இரண்டு தொகுதிகளில் பிரச்சாரம் இன்று நிறைவடைந்தது. ஜப்பானில் இன்று நிலநடுக்கம் ஏற்பட்டது. அது ரிக்டர் அளவில் ஆறு புள்ளி ஏழாக பதிவானது. உலக துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியாவின் அனிஷ் பான்வாலா இறுதிச் சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். அங்கோலாவுடனான நல்லுறவு வலுவடைந்து வருவதாக குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். அரசுமுறை பயணமாக அங்கோலா சென்றுள்ள அவர் லுவாண்டாவில் அந்நாட்டு அதிபர் திரு ஜுவான் லாரன்சோவுடன் நடத்திய பேச்சுக்களின் போது இதனை தெரிவித்தார். பாதுகாப்பு, வேளாண், போக்குவரத்து உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் இரு நாடுகளுக்கு இடையேயான உறவு மேலும் வலுப்படுத்தப்பட வேண்டும் என்று அவர் கூறினார். அங்கோலாவுக்கு தேவையான உதவிகளை இந்தியா வழங்கும் என்றும் அவர் தெரிவித்தார். சர்வதேச உயிரி எரிபொருள் கூட்டமைப்பில் அங்கோலா இணைந்துள்ளது பாராட்டுதலுக்குரியது என்றும் திருமதி திரௌபதி முர்மு கூறினார். உத்தராகண்ட் அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி கண்டு வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். டேராடூனில் நடைபெற்ற அம்மாநிலத்தின் வெள்ளி விழா நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அவர் பேசினார். கடந்த இருபத்து ஐந்து ஆண்டுகளாக உத்தராகண்ட் வளர்ச்சி கண்டு வருவதாக அவர் தெரிவித்தார். இம்மாநிலத்தின் வளர்ச்சிக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் மத்திய அரசு வழங்கும் என்று திரு நரேந்திர மோடி கூறினார். இந்நிகழ்ச்சியில் எட்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சித் திட்டப் பணிகளுக்கு பிரதமர் அடிக்கல் நாட்டினார். பீகார் சட்டப்பேரவைக்கு இரண்டாவது மற்றும் இறுதிக்கட்டமாக தேர்தல் நடைபெறவுள்ள நூற்று இருபத்தி இரண்டு தொகுதிகளில் பிரச்சாரம் இன்று மாலையுடன் நிறைவடைந்தது. இதனையடுத்து தேர்தல் நடைபெறவுள்ள பகுதிகளில் தொடர்பில்லாத நபர்கள் அப்பகுதிகளில் இருந்து வெளியேற வேண்டும் என்று தேர்தல் ஆணையம் அறிவுறுத்தியுள்ளது. நாளை மறுநாள் வாக்குப்பதிவுக்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளும் முழுவீச்சில் நடைபெற்று வருவதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. இந்த இரண்டாம் கட்ட தேர்தலில் நூற்று முப்பத்தாறு பெண்கள் உட்பட ஆயிரத்து முன்னூற்று இரண்டு வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர். இருபது மாவட்டங்களுக்கு உட்பட்ட சட்டப்பேரவை தொகுதிகளில் நடைபெறவுள்ள இந்த இரண்டாம் மற்றும் இறுதிக்கட்ட தேர்தலில் மூன்று கோடியே எழுபது லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்காளர்கள் தங்களது ஜனநாயக கடமையை நிறைவேற்றவுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். வாக்கு எண்ணிக்கை வரும் வெள்ளிக்கிழமை மேற்கொள்ளப்படும். பிரிவினைவாத அரசியலில் காங்கிரஸ் ஈடுபடுவதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் குற்றம் சாட்டியுள்ளார். பீகாரின் அவுரங்காபாத்தில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், மத அடிப்படையில் நாட்டை பிரிக்கும் நோக்கில் காங்கிரஸ் தலைவர்கள் கருத்து தெரிவிப்பதாக குறை கூறினார். இதுபோன்ற அரசியல் ஏற்புடையதல்ல என்றும் திரு ராஜ்நாத் சிங் தெரிவித்தார்.
ஊடுருவல்காரர்கள் அப்புறப்படுத்தப்பட வேண்டும் என்பதில் பிஜேபி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு உறுதியுடன் உள்ளதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். பீகாரின் சாசாராம் பகுதியில் நடைபெற்ற பேரணியில் கலந்து கொண்டு அவர் பேசினார். எதிர்க்கட்சிகளின் ஒருங்கிணைந்த கூட்டணி ஊடுருவல்காரர்களுக்கு ஆதரவாக செயல்படுவதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். பீகாரில் தொழில்துறை வளர்ச்சி பெறுவதை மத்திய அரசு உறுதி செய்யும் என்றும் திரு அமித் ஷா தெரிவித்தார். இளையோருக்கு வேலைவாய்ப்புகளை உருவாக்கித்தர பிஜேபி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி தவறிவிட்டதாக காங்கிரஸ் முன்னாள் தலைவர் திரு ராகுல்காந்தி குற்றம் சாட்டியுள்ளார். பீகார் மாநிலம் பூர்ணியாவில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், அனைத்து தரப்பினரின் நலன்களை பாதுகாக்கும் வகையில் எதிர்க்கட்சிகளின் கூட்டணி செயல்பட்டு வருவதாக தெரிவித்தார். குஜராத்தில் தீவிரவாத தாக்குதல் நடத்துவதற்கான சதித்திட்டத்தில் ஈடுபட்டது தொடர்பாக மருத்துவர் உட்பட மூன்று பேரை அம்மாநில தீவிரவாத எதிர்ப்பு படையினர் கைது செய்தனர். இவர்களில் ஒருவர் தெலுங்கானாவைச் சேர்ந்தவர் என்றும் இருவர் உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்தவர்கள் என்றும் காவல்துறையினர் தெரிவித்தனர். அவர்களிடம் இருந்து ஏராளமான ஆயுதங்களும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக கூறியுள்ள காவல்துறையினர் இதுகுறித்து தீவிர விசாரணை நடைபெற்று வருவதாகவும் தெரிவித்துள்ளனர். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாசவாணியின் செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. முப்பத்தி ஆறு உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
கைபேசி பயன்பாட்டிற்கு மாணவர்கள் அடிமையாகாமல் இருக்க வேண்டியதன் அவசியத்தை குடியரசு துணைத் தலைவர் திரு சி பி ராதாகிருஷ்ணன் வலியுறுத்தியுள்ளார். இன்று மைசூரில் கல்வி நிறுவனத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மாணவர்களிடையே அவர் கலந்துரையாடினார். பெற்றோர்கள், ஆசிரியர்கள் மற்றும் மூத்த குடிமக்களுக்கு மாணவர்கள் உரிய மரியாதை அளிக்க வேண்டும் என்று அவர் கேட்டுக் கொண்டார். வெற்றி தோல்வி பற்றி கவலைப்படாமல் இலக்கினை அடைய அர்ப்பணிப்புடன் மாணவர்கள் பணியாற்ற வேண்டும் என்றும் திரு சி பி ராதாகிருஷ்ணன் அறிவுறுத்தினார். சட்ட சேவை பணிகளை மேற்கொள்வதை சமூக தொண்டாக மட்டும் கருதாமல் தார்மீக கடமையாகவும் கருத வேண்டும் என்று உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி திரு பி ஆர் கவாய் கூறியுள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற சட்ட சேவை பணிகளை வலுப்படுத்துவது தொடர்பான தேசிய மாநாட்டில் இன்று நிறைவுரையாற்றுகையில் அவர் இவ்வாறு கூறினார். நாட்டின் அனைத்து பகுதிகளிலும் சட்டத்தின் ஆட்சி உறுதி செய்யப்படுவதை இலக்காக கொண்டு சட்ட சேவை பணிகள் குழு செயலாற்ற வேண்டும் என்றும் திரு கவாய் தெரிவித்தார்.
ஆந்திராவில் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு பொறுப்பேற்ற பின்னர் இரண்டாயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் செலவில் சாலை மேம்பாட்டுப் பணிகள் மேற்கொள்ளப்பட்டதாக அம்மாநில அமைச்சர் திரு ஜனார்தன் ரெட்டி கூறியுள்ளார். இது தொடர்பாக அவர் இன்று வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் ஆயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான சாலை மேம்பாட்டுப் பணிகள் விரைவில் மேற்கொள்ளப்பட உள்ளதாக தெரிவித்துள்ளார். இதற்கான ஒப்பந்த புள்ளிகள் கோரப்பட உள்ளதாகவும் அமைச்சர் கூறியுள்ளார். ஜப்பானில் இன்று நிலநடுக்கம் ஏற்பட்டது. அது ரிக்டர் அளவில் ஆறு புள்ளி ஏழாக பதிவானது. இதன் காரணமாக சுனாமி எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டது. இதற்கிடையே அந்தமான் கடல் பகுதியில் இன்று பிற்பகலில் நிலநடுக்கம் ஏற்பட்டது. அது ரிக்டர் அளவில் ஐந்து புள்ளி நான்காக பதிவானது. நாட்டின் ஒரு சில பகுதிகளில் அடுத்த மூன்று தினங்களுக்கு குளிரின் தாக்கம் அதிகரிக்கக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட் ஆகிய மாநிலங்களில் வெப்பநிலை வெகுவாக குறையும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ராஜஸ்தான் மாநிலத்திற்கு உட்பட்ட ஒரு சில பகுதிகளில் குளிர் அதிகரிக்கக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகம், கேரள மாநிலங்களுக்கு உட்பட்ட ஒரு சில பகுதிகளில் கனமழை பெய்யக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. உலக துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியாவின் அனிஷ் பான்வாலா இறுதிச் சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். எகிப்தின் கைரோவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் இருபத்தைந்து மீட்டர் பிரிவு தகுதிச்சுற்று ஆட்டங்களில் பெற்ற கூடுதல் புள்ளிகளின் அடிப்படையில் அவர் இறுதிச் சுற்றுக்கு தகுதி பெற்றுள்ளார். உலகக்கோப்பை செஸ் போட்டியில் இந்தியாவின் கார்த்திக் வெங்கட்ராமன் நான்காவது சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். கோவாவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மூன்றாவது சுற்று ஆட்டத்தில் அவர் ருமேனியாவின் பாக்டான் டேனியல் டியாக்கை வென்றார். ஆந்திராவுக்கு எதிரான ரஞ்சிக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் தமிழக அணி வலுவான நிலையில் உள்ளது. விசாகப்பட்டினத்தில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் இரண்டாம் நாளான இன்று ஆட்ட நேர இறுதியில் தமிழக அணி இரண்டாவது இன்னிங்ஸில் மூன்று விக்கெட் இழப்புக்கு நூற்று இரண்டு ரன் எடுத்துள்ளது. முதல் இன்னிங்ஸில் ஆந்திரா அணி நூற்று எழுபத்தி ஏழு ரன்னுக்கும் தமிழக அணி நூற்று எண்பத்தி இரண்டு ரன்னுக்கும் ஆட்டமிழந்தன. ஜெய்ப்பூர் சர்வதேச போலோ போட்டியில் இந்தியா பட்டம் வென்றது. இறுதியாட்டத்தில் இந்தியா அர்ஜென்டினாவை வென்று இப்பட்டத்தை கைப்பற்றியது. ஜப்பான் பாரா பேட்மிண்டன் போட்டியில் இந்தியா ஒன்பது தங்கம் உட்பட இருபத்து மூன்று பதக்கங்களை வென்றது. பிரமோத் பகத், நவீன் சிவகுமார், சுகந்த் கடம், கிருஷ்ணா நாகர் ஆகியோர் ஆடவர் ஒற்றையர் பிரிவிலும், துளசிமதி முருகேசன், நித்யஸ்ரீ சுமதி சிவன் ஆகியோர் மகளிர் ஒற்றையர் பிரிவிலும் தங்கப்பதக்கம் வென்றனர். மகளிர் இரட்டையர் பிரிவில் துளசிமதி முருகேசன் மானசி இணையும் தங்கப்பதக்கம் வென்றது. கலப்பு இரட்டையர் பிரிவில் பிரமோத் பகத், மனிஷா ராமதாஸ் இணையும், ஆடவர் இரட்டையர் பிரிவில் பிரமோத் பகத், சுகந்த் கடம் இணையும் தங்கப்பதக்கம் வென்றன. சுகந்த், மன்தீப், மனிஷா ஆகியோர் ஒற்றையர் பிரிவுகளிலும், ஹர்தீப் ருத்திக் இணையும், ஜெகதீஷ் நவீன் இணையும், நிதிஷ் துளசிமதி இணையும் இரட்டையர் பிரிவுகளில் வெள்ளிப்பதக்கம் வென்றனர். ஜெகதீஷ், குமார், நீரஜ், சூர்யா உட்பட ஒன்பது பேர் வெண்கலப் பதக்கம் வென்றனர். அமெரிக்காவில் நடைபெற்று வரும் சர்வதேச ஸ்குவாஷ் போட்டியில் இந்தியாவின் வீர் சோட்ரானி இறுதியாட்டத்திற்கு முன்னேறியுள்ளார். ஆடவர் ஒற்றையர் பிரிவு அரையிறுதி ஆட்டத்தில் அவர் பதினொன்று எட்டு, பதினொன்று எட்டு, பதினொன்று நான்கு என்ற செட் கணக்கில் அமெரிக்காவின் டிமோத்தி பிரவுன்வேலை வென்றார். ஈராக்கில் நடைபெற்ற சர்வதேச இளையோர் டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியா இரண்டு தங்கம், ஒரு வெள்ளி, ஒரு வெண்கலப் பதக்கம் வென்றது. தெலுங்கானா சர்வதேச சேலஞ்ச் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் மான்சி சிங் மகளிர் ஒற்றையர் பிரிவிலும், கின்பால் சோனா ஆடவர் ஒற்றையர் பிரிவிலும் பட்டம் வென்றனர்.
ஆடவர் இரட்டையர் பிரிவில் அம்சகருணன் அர்ஜூன் இணையும் பட்டம் வென்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். அங்கோலாவுடனான நல்லுறவு வலுவடைந்து வருவதாக குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். உத்தராகண்ட் அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி கண்டு வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். பீகார் சட்டப்பேரவைக்கு இரண்டாவது மற்றும் இறுதிக்கட்டமாக நாளை மறுநாள் தேர்தல் நடைபெறவுள்ள நூற்று இருபத்தி இரண்டு தொகுதிகளில் பிரச்சாரம் இன்று நிறைவடைந்தது. ஜப்பானில் இன்று நிலநடுக்கம் ஏற்பட்டது. அது ரிக்டர் அளவில் ஆறு புள்ளி ஏழாக பதிவானது. உலக துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியாவின் அனிஷ் பான்வாலா இறுதிச் சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது.